Hi
hi friends.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாவலி அமாவாசை எங்கள் அம்மா வீட்டில் படைக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வா போகலாம் வா. பாப்பா ஃபஸ்ட்டு போகிறாங்க.
ரொம்ப தூரம் போகணும், சீக்கிரமா.
ஆமாம், ரொம்ப தூரம் போனேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. அதுதான், அதோ பாருங்க எவ்வளோ வேகமாக போகிறாங்க பாருங்க. இதோ வந்தாச்சு. பா, எவ்வளோ தூரம் நடந்து வந்துக்கிறோம் பாருங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு. வந்தாச்சு எங்கள் அம்மா வீட்டுக்கு. வாங்க படைக்கிறத பார்க்கலாம். மாவலி அமாவாசை. எங்கள் அப்பா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு படைக்கிறதுக்கு. எங்கள் அம்மா பாருங்க, இதோ உக்காந்துட்ருக்காங்க, என்னென்னமோ எடுத்துட்ருக்காங்க, வளையல் எல்லாம் எடுத்துட்ருக்காங்க. இப்போ பாருங்க, அவங்க தான் எங்கள் ஆயா தாத்தா. அம்மா பண்ணியிருக்கா இன்னைக்கு படைக்கிறதுக்கு?
மசால் வடை சுட்டுக்கிறேன், கேசரி கலருகிறேன்.
அப்புறம்?
மசால் வடை குழம்பு.
அப்புறம்?
அவுத்திக்கீரை தோட்டிக்கிறோம்.
அவுத்திக்கீரை தூட்டிக்கிறீங்க. அப்புறம்?
வாழைக்காய் வறுத்துட்டோம்.
வாழைக்காய் வறுவல். அப்புறம்?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? பண்ணுறீங்கோ? என்ன பண்ணுறீங்கோ?
எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் மாவலி அமாவாசைக்கு புடவை தூக்கி வச்சு படைக்கிறோம்.
ஓ சரி, மாவலி அமாவாசை மாவலி அமாவாசைன்னு சொல்கிறீங்களே, எப்படி மாவலி அமாவாசைன்னு கண்டுபிடிக்கிறீங்கோ? எப்படி கண்டுபிடிக்கிறீங்கோ?
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
ஆமாம்.
அது ஒன்றும் பெரிய இது இல்லை. மாவலி அமாவாசைன்னா புரட்டாசி மாசத்துல வர அமாவாசை. மாவலி அமாவாசை.
வீதியில் வராங்க.
மாவலி அமாவாசை அன்னைக்கு 15 நாளைக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள், அதாவது நமக்கு மேலே பெரியவங்கெல்லாம் காலமாயிட்டவங்க தான், அவங்க நம்ம குழந்தைங்க நம்மளை எப்படி வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக முன்னாடியே வந்துடுவாங்க.
ஓ.
அவங்கள வந்து அவங்க இது வந்து வெளியே அனுப்பிச்சு விட்டுடுவாங்க. நம்ம எள்ளுங்க சில பேர் வந்து துறையில போய் செய்வாங்க, சில பேர் வீட்டிலேயே கூட நல்லா வசதி இருக்கிறவங்க வீட்டிலேயே கூட செய்வாங்க. இப்படி வச்சு செய்கிறவங்க வீட்லேயே எள்ளு தண்ணியெல்லாம் வச்சு இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு வாங்கிக்கின்னு அவங்க மறுபடியும் ரிட்டர்ன் போயிடுவாங்க.
ஓ.
கூட்டாங்களோட சோத்தை தூக்கி போய் வச்சு
படைப்பாங்களா?
தட்டெல்லாம் போட மாட்டாங்க.
வீட்டில் துறைக்கு போய் தர்ப்பணம் பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து புடவை ஊற்றி வச்சு படைக்கணும்.
ஓ. வருஷத்தில் எத்தனை மாவலி அமாவாசை வரும்?
ஒரே மாதம்.
வருஷத்துல வர்றது ஒரு அமாவாசை தான் மகாபலி அமாவாசை.
அது புரட்டாசி மாசத்துல வர்றதா?
புரட்டாசி மாசத்துல தீபாவளிக்கு, தீபாவளி அமாவாசைக்கு முன்னாடி அமாவாசை.
ஓ.
மகாபலி அமாவாசை.
ஓகே. எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் வந்துங்க கோழி வந்து வீட்டு உள்ளவே வந்து அவர் வந்து அரிசி சாப்பிட்டு போவார். ஆமாம், இவர் எங்கள் வீட்டு ராஜா வீட்டு கன்றுக்குட்டி இவர். எப்படி இருக்கிறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து வடை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கேசரி எங்கள் அப்பா பாருங்க, கேக்கு மாதிரி வெட்டுறாரு பாருங்க. கேசரியை, கேசரி ரெடி பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க, இலையில எங் வச்சாச்சு.
அந்த போட்டாவில் வெள்ளையாகி போயிடுச்சு. பல்பு பட்டு.
பல்பு படாத மூடி
தூங்கினே இருக்குது பாருங்க. எங்க காவல் தெய்வம் கன்னியம்மன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழியை பார்த்து அலறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாப்பா, எங்கள் தங்கம் பாருங்க. எங்க பாருங்களா.
ஆயிடுச்சுப்பா, சாப்பிட வேண்டியதுப்பா.
சீக்கிரம் படைங்க.
சாப்பிட்டு போய் படுப்பாங்க.
அவ்வளோதான், தூக்கம் தெளிஞ்சு போச்சு எனக்கு.
உனக்காக தான் அது அப்படியே அப்படியே டிஃபன் செஞ்சது அப்படியே அடுப்பு இது பண்ணி வச்சுக்கோ. என்ன வடை தான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. பா, இதான் பண்ணலாமா?
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
காலையில போட்ட ட்ரெஸ் தான் இங்க இருக்க. வேலை அதிகம்.
11 மணிக்கு போட்ட ட்ரெஸ்.
குழந்தைக்கு வேலை அதிகம்.
ஏய், முந்தானை எடுத்து வச்சு.
ஏய், குரல் வருது இப்பதான். விட்றா.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா காக்காக்கு எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கு போகிறாரு. காக்கா கூப்பிட போகிறாரு எங்கள் டாடி. காக்காவை கூப்பிட்றாரு. ஆனால் காக்கா வராது, கோழி தான் வந்து சாப்பிடும். எங்கள் வீட்டு கோழி தான் வந்து சாப்பிடும். அதை பாருங்க. கா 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 கோழி போ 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 போ. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க. ரெடியாக இருப்பாங்க, சாப்பாடு வச்சோன்னே வந்து சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ்,
அம்மா வீட்டுக்கு போனோடனே அப்படியே குஜாலமாயிடுச்சு. அப்படியே.
மூஞ்சி எப்ப
1000 வாட்ஸ் பல்ப் எரியுது மூஞ்சில, குளிக்கலனா கூட பளிச்சுன்னு.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதான் அம்மா அம்மா அம்மா.
காரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவலி அமாவாசை வந்து வீட்டில் ஓரளவுக்கு நல்லா செலிப்ரேட் பண்ணோம். ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
பாய். நெக்ஸ்ட் வீடியோல
பார்க்கலாம்.